E V K S Elangovan மறைவுக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இரங்கல் தெரிவித்திருக்கிறார்கள்.
மறைந்த காங்கிரஸ் மூத்த தலைவர் E V K S இளங்கோவனின் உடலுக்கு இன்று இறுதிச் சடங்கு நடைபெறுகிறது. ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி உறுப்பினரான E V K S Elangovan உடல்நலக்குறைவால் சென்னையில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். நுரையீரல் தொற்று காரணமாக கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக சிகிச்சை பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று காலை காலமானார். எழுபத்தி ஐந்து வயதான E V K S Elangovan தந்தை பெரியாருடைய அண்ணனின் பேரனாவார். எம் எல் ஏ, எம்பி, மத்திய இணையமைச்சர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் என பல பொறுப்புகளை வகித்த E V K S Elangovan தனது மகன் திருமகன் ஈவேராவின் திடீர் மறைவுக்கு பிறகு கடந்த ஆண்டு ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். உடல்நலக்குறைவால் காலமான E V K S இளங்கோவனின் உடல் சென்னை மணப்பாக்கத்தில் உள்ள அவரது வீட்டில் வைக்கப்பட்டுள்ளது. முகலிவாக்கத்தில் உள்ள மின்மயானத்தில் இன்று மாலை இறுதிச் சடங்குகள் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறைந்த காங்கிரஸ் முன்னாள் தலைவர் E V K S இளங்கோவனின் உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அஞ்சலி செலுத்தினார். சென்னை மணப்பாக்கத்தில் உள்ள இல்லத்திற்கு சென்ற முதலமைச்சர், துணை முதலமைச்சர் உதயநிதி மற்றும் அமைச்சர்கள் அஞ்சலி செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினர். இதனிடையே E V K S Elangovan மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி தந்தை பெரியாரின் கொள்கைகளை உறுதியாக தாங்கி நின்றவர் என குறிப்பிட்டுள்ளார். கட்சியை ஒன்றிணைக்கும் வல்லமை பெற்றிருந்தவர் என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தனது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டோரும் E V K S Elangovan உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர்.
அதிமுகவின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் சென்னையில் இன்று நடைபெறவுள்ளது. வானகரத்தில் உள்ள தனியார் அரங்கத்தில் கட்சியின் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையில் காலை பத்து மணிக்கு செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெறவுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி எதிரொலியாக மேற்கொள்ளப்பட்ட கள ஆய்வு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், உட்கட்சி தேர்தல் உள்ளிட்டவை குறித்து கூட்டத்தில் பேசப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிறப்பு அழைப்பாளர்கள் உள்ளிட்ட பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்க உள்ளதாக கூறப்படக்கூடிய நிலையில் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கக்கூடிய வகையில் கரகாட்டம், ஒயிலாட்ட ஏற்பாடுகள் மற்றும் அலங்கார வேலைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. செயற்குழு மற்றும் பொதுக்குழுவில் பங்கேற்பவர்களுக்கு இருக்கை வசதிகளுடன் அறுசுவை உணவு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியை அங்கீகரித்ததை மறுபரிசீலனை செய்ய தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடக் கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதிமுக உறுப்பினர்கள் ராம்குமார் ஆதித்தன் மற்றும் சுரேன் பழனிசாமி ஆகியோர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளனர். அதில் அதிமுக கட்சி விதிகளில் திருத்தம் செய்யப்பட்டது தொண்டர்களின் ஜனநாயகத்திற்கு எதிராக இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்ற பிறகு தொடர் தோல்வியால் மக்கள் மத்தியில் அதிமுக நம்பிக்கை இழந்து வருவதாகவும், நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு கோடி உறுப்பினர்கள் கொண்ட கட்சி மொத்தம் எண்பத்தி ஒன்பது லட்சம் வாக்குகளையே பெற்றுள்ளதாகவும், சில தொகுதிகளில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியை அங்கீகரித்ததை மறுபரிசீலனை செய்யக்கோரி அளித்த மனுவை விரைவில் பரிசீலிக்கும்படி தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்று மனுவில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இது தேர்தல் தொடர்பான மனு என்பதால் உயர்நீதிமன்றத்தில் விரைவில் விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் சிறுவன் உயிரிழந்த வழக்கில் புதிய திருப்பமாக சிறுவனின் வீட்டின் பின்புறம் கூடியிருந்த ஆட்டோ ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளார். கோவில்பட்டி காந்திநகர் பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் பாலசுந்தரி தம்பதியின் இளைய மகன் அங்குள்ள நகராட்சி பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படித்து வந்தார். கடந்த திங்கட்கிழமையன்று காலையில் பெற்றோர் வேலைக்கு சென்றுவிட தனியாக வீட்டில் இருந்த சிறுவன் திடீரென்று காணாமல் போனார். இதனைத் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை காலையில் சிறுவன் பக்கத்து வீட்டு மாடியில் சடலமாக கிடந்திருக்கிறார். இந்த விவகாரம் தொடர்பாக இரண்டு டிஎஸ்பிக்கள் தலைமையில் பத்து தனிப்படைகள் அமைத்து காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். இந்நிலையில் வழக்கில் திடீர் திருப்பமாக சிறுவனின் வீட்டின் பின்புறம் வசித்து வந்த ஆட்டோ ஓட்டுநர் கருப்பசாமியை காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். சிறுவனை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதால்